ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான mutton பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ ரைஸுக்கு அரை கிலோ mutton எடுத்திருக்கேன். அதில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் பிரட்டி வச்சுருக்கேன். இதில் விசில் வச்சு எடுத்துக்கணும், ஒரு மூணு விசில் நம்ம. அதுக்கப்புறம் அதிலே நம்ம நல்லா வதக்கிடலாம். மூணு விசில் வச்சு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எல்லோரும் பாருங்கள், ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணால் அப்புறம் என்னென்ன போடுறேன்னு தெரியாது, அந்த டேஸ்ட்டு மாறிடும். ஓகேவா? அதுக்கு ஒரு அழகு பச்சை இது பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பிரியாணி அரிசி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு வடித்து வச்சுருங்க. வடிச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த யானத்தில் போட்டுக்கலாம். நம்ம எந்த யானத்தில் அளக்கிறோமோ அந்த யானத்தில் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி எதுனாலும் சரி. இப்போ நான் சும்மா இது கழுவுறதுக்காக தான் இந்த இதில் வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ இந்த ஒரு ஆளாக்கு நம்ம இதில் எடுத்துருக்கேன்னா இதுக்கு ஒன்றரை தண்ணி, அதான் கணக்கு நமக்கு. சும்மா பர்ஃபெக்டாக அப்படியே வரும் பிரியாணி உதிரியாக. பெரிய வெங்காயம் மூணு நல்லா, பச்சை மிளகாய் வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய் கீரியும் போடுங்க, முழுசாகவும் ரெண்டு போடுங்க. ஒன்றரை தக்காளி, நல்லா பெங்களூர் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை தக்காளி. லெமன் வந்து லாஸ்ட்டில் சும்மா புழிஞ்சு ஊற்றுறது கொஞ்சம், ஏன்னா நம்ம அதிலேயே வேக வச்சுருக்கோம் மட்டனில் வேறு, அதனால் பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைனா வேண்டாம். தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுவோம் அதில். அப்புறம் புதினா, கொத்தமல்லி நம்ம வாசனைக்கு எப்போ எவ்வளோ வேணால் போடலாம். இது தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், எல்லா வாசனை பொருளும் எல்லாமே ஒரு நமக்கு தேவைக்கு தப்ப தான் எல்லாமே வாசனை தக்க. அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு இதெல்லாம் நம்ம வதக்கும் போது ஒன்று ஒன்றா காட்டுறோம் உங்களுக்கு. இஞ்சி பூண்டு அரை கிலோ. இஞ்சி பூண்டு வந்து இந்த அரை கிலோவுக்கு நம்ம நல்லா இவ்வளோ போடலாம். எல்லாம் கலந்து பச்சை மிளகாய், கொத்தமல்லி, காம்பு எல்லாமே அரிஞ்சு வச்சுருப்பேன். நல்லா இவ்வளோ அரை அரைச்சோன்னா உங்களுக்கு அதையும் நான் காட்டிடுறேன். குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்ற போகிறேன். தாராளமாக கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாம். குக்கரில் தம் தம் தான் போட போகிறேன். குக்கர் வச்சு மூட மாட்டேன். எவ்வளோ எண்ணெய் வேணுமோ நமக்கு தாராளமாக ஊற்றிக்கலாம். இது mutton பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும் எண்ணெய். ம் போதும். நெய் வேணாலும் ஒரு ஸ்பூன் நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிச்சா பார்ப்போமா? ஆ காஞ்சிருச்சு. இனிமேல் பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் போட்டுருவோம். அன்னாச்சி பூ எல்லாம். என் நெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நெய் ரொம்ப சேர்க்க பிடிக்காது, எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அதனால் நான் நெய் சேர்க்கல. நீங்கள் சின்ன குழந்தைங்க உங்களுக்கெல்லாம் பிடிக்குன்னா நெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த பிரியாணிக்கெலாம் வதக்கிறது தாங்க டேஸ்ட்டே. இந்த பாருங்க பொரியுது பாருங்க, நல்லா பொரியணும். நம்ம போட்ட பொருளும் அழகாக பொரியணும். வெடிக்குதா? அடுத்தது வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வரணும். போடுறோம் பாருங்க. அது வதக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு தான் பிரியாணி. வதக்கிறதக்க தான், வதக்காமல் வச்சிங்க இந்த பிரியாணி தக்காளி சோறு தான். ஆ அதையும் சொல்லிட்டேன். முன்னாடி நாங்களும் உங்களை மாதிரி தான் தக்காளி சோறு தான் செய்வோம். இப்போ தான் பிரியாணி எல்லாம் செய்ய பழகியாச்சு. இப்போல்லாம் எல்லாருமே எங்கள் எங்கள் பிரியாணி நல்லா இருக்குன்னுவாங்க என் பிள்ளைங்க எல்லாம்.
வதங்கத்தை ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா செஞ்சால் தக்காளி சோறும் பிரியாணி ஆகிடும். ஓகே, உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிடுவோம். அப்போ சீக்கிரம் வதப்படும். எல்லாமே நான் வந்து அப்படியே கையிலே செஞ்சு பழகணும், அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. ஓகேவா? பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா, ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், அரைக்கிறதுக்கு கொத்தமல்லி காம்பு ஃபுல்லாக போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அந்த டேஸ்ட் இருக்கும் ரெண்டு பச்சை மிளகா. அது போக இதை இப்போ பூண்டு போட போகிறேன். இவ்வளோ பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சுருவேன், கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். இதில் அரை கப்பு தான் போட போகிறோம் நம்ம இது இதில் மீதியை கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். எனக்கு தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும் கொல கொலன்னு. இது பாருங்க, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த கொத்தமல்லி காம்பெல்லாம் போட்டாச்சு. ஏன்னா கொத்தமல்லி எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி. அப்போ அதையும் நம்ம போட்டு அரைச்சா நமக்கு நல்லா பெனிஃபிட் தானே. அதனால சேர்த்து அரைச்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவு தான் போடுறேன். மீதி கொஞ்சம் இருக்குது. பாருங்க, மிக்சியில் இதை இருக்குது பாருங்கள். இதை எடுத்து வச்சிருவேன். இது ஒரு ரெண்டு நாளைக்கு தான் எனக்கு வரும். ஏதாவது செய்யும்போது மீதியை காலி பண்ணி அப்புறம் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக தான் அரைப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, நம்ம அங்கே பார்த்துட்டு இருக்கிறது இங்கே அழகாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா ப்ரௌனிஷாக கலர் பார்த்தீங்களா? வேங்க அப்படியே எண்ணெயோடு சேர்த்து வந்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணாலும் இப்போயே ஊற்றிங்க, அதுக்கப்புறம் ஊற்ற வேண்டாம். நான் தக்காளியை போட்டுருவோம். தக்காளி நல்லா குழையணும், தக்காளியே தெரியக்கூடாது. அப்புறம் ப பச்சை மிளகாய் கீர்ந்தே போட்டுருவோம். இதில் வந்து இந்த கண்ணெல்லாம் எடுத்துருவோம் பாருங்கள். தக்காளியில் அடியில் கண்ணெல்லாம் இருக்காது, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவேன். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு நல்லா வதங்கணும். வதங்கினோன்னு தான் அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க நடுவில். ஏன்னா நமக்கு அடிக்கடி பிடிச்சிடக்கூடாதுல்ல. ஆனால் பிடிக்காது, இருந்தாலும் நம்ம கிண்டிட்டா அழகாக இருக்கும்ல. இப்போயே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கிண்டு வதக்கும் போதே. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே மட்டனை நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. மட்டன் நம்ம தண்ணியே ஊற்றல, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள் மட்டனில். அது வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கணும். இருங்க பார்ப்போம். ஆ வெந்துருச்சு, பசுமையாக வெந்துருச்சு. பி பிரித்து பார்ப்போம். ஆ அழகாக வெந்துருச்சு பாருங்கள், பீது. ஓகே, வெந்துருச்சானே உங்களுக்கு காட்டுறேன் நான் கையிலேயே ஒரு வாட்டி. உங்கள் சந்தேகமும் தீந்துரும்ல, வெந்துருச்சோ வேகலையோன்னு. இந்த இந்த வெந்த வெந்தால் போதும். அதை பாருங்கள், அப்படியே நம்ம அதில் போட்டு வதக்கிடலாம். லேட்டாகும், அதனால் சரி இந்த மூணாவது ஸ்டவ்வில் சின்ன ஸ்டவ்வில் ஸ்லோவில் வச்சிடுறேன். ரெண்டு கல் வச்சுருக்கேன். மேலே வந்து பாருங்கள், கீழே ஒரு கல் மேலே ஒரு கல், எல்லாம் நல்லா நல்லா தடியாக இருக்கும். அது சூடாகிட்டே இருக்கட்டும். லாஸ்ட்டில் நம்ம தம் போடும்போது இதை மேலேயும் கீழேயும் வச்சிடணும். அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம். தயிர் வந்து இந்த கப்பில் அதை ஒரு கால் போல் எடுத்து வச்சுருங்க. இப்போ வதக்கிட்டு நம்ம அடுத்தது போடணும். இப்போ பார்க்கலாமா? இப்போ எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் தான் எல்லாருமே நம்ம போடணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டையும் போட்டுருவோம் இதில்.
இஞ்சி பூண்டை போட்டு ஒரு கிண்டு கிண்டிடுவோம். கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த கொத்தமல்லி எல்லாமே போட்டுருவோம் அப்படியே. அடுத்தது புதினா இலை எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள், இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக ஒன்றுமே இல்லை வெங்காயம். இந்த இந்த இஞ்சி பூண்டையும் நம்ம எடுத்து கையிலே போட்டுருவோம், கொஞ்சம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம இது மட்டனையும் இதில் போட்டுருவோம், வேக வச்ச மட்டனையும். ஏன்னா அது அதிலே கொஞ்சம் நல்லா சுண்டம் தண்ணியெலாம். நம்ம தண்ணி அளக்கல பார்த்தீங்களா, இதில் போட்டுட்டு மிளகாத்தூளும் இதுக்கு தேவையானதை போட்டுக்கலாம். காரம் உப்பு எல்லாம் பார்ப்போம். இதில் எவ்வளோ இருக்கோ பார்த்து அதுக்கு தக்கதான் நம்ம போடணும். ஏன்னா இதில் மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது போக சும்மா கொஞ்சம் தான் பேருக்கு போகிறேன். ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ கொதிக்குது பார்த்தீங்களா, நல்லா இது சுண்டி வரும். அதுக்குள்ளே நம்ம தயிரையும் ஊற்றிடுவோம். தயிர் இந்த டே இதுலேயே நல்லா ஊறி போயிருக்கும். இனிமேல் அந்த தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இந்த கறியும் நல்லா ஆகிடும். எலும்புலாம் சூப்பராக ஆயிரும். அந்த மட்டனில் இருக்க எலும்புலாம் நல்லா சாஃப்டாக. அவ்வளோதான், மூடி வச்சுருவோம். இப்போ இந்த தண்ணி நல்லா சுண்டிடுச்சு பாருங்க. இவ்வளோ இருக்குது. இந்த அளவு கணக்கு பண்ணி அதில் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒன்றுக்கு ஒன்றரை சொன்ன பற்றில இதில் அரை இருக்குது. அதனால் இந்த ஒன்று தான் அப்படியே எடுத்து வச்சு ஊற்ற போகிறேன். கேசரி போடலை, எதுவுமே போடலை, சும்மா சாதா நம்ம அரிசி தான். இது கொதிச்சோன்னா இனிமேல் நம்ம இந்த அரிசி கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த பாருங்க, அரிசி கழுவி நாலு வாட்டி கழுவிட்டு இதை அப்படியே வச்சுருக்கேன் வடித்து. இதை அப்படியே அதில் போட்டுடணும். கொதிக்கட்டும், தண்ணி நல்லா கொதிக்கணும் மழை மழைன்னு. அதுக்குள்ளே மூடி வச்சுருவோம். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வறுத்து வறுக்கிறேன் சைடில் சும்மா கொஞ்சோண்டு, அதையும் எடுத்துடுறேன். இது இதோடைய இதெல்லாம் போட்டிருக்கேன், வேணால் பாருங்கள் என் லிங்க்கில் போய். சிக்கன் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஏ அவ்வளோதான். சரி, இதையும் போட்டுருவோம். இந்த எண்ணெயை நான் திருப்பி யூஸ் பண்ண மாட்டேன், உங்களுக்கு சொல்லியிருக்கால, அப்படியே கீழே தான் ஊற்றுவேன்.
இந்த பாருங்க கொதிக்குது, நல்லா கொதிக்கிட்டா அதுக்குள்ளே நம்ம உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துங்க. அதுக்குள்ளே நம்ம என்னென்னா போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் போட முடியாது. புளிப்பு எல்லாம் பார்த்துக்குங்க. லெமனு ம் இல்லை லெமன் வந்து இதை இவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்கள். இதை லாஸ்ட்டாக சும்மா அப்படி தூவி விடுங்க. எனக்கு இப்போதைக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த அரிசியை போட்டு எடுத்து வச்சிருக்க வடிச்சிருக்கோம்ல, தண்ணியே இருக்காது பாருங்கள். ஒரு நம்ம கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்லோவில் வைங்க. வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம இந்த தம் மேலேயும் கீழேயும் போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கஷ்டமே இல்லை, ஈஸியான வேலை. உடையவே உடையாது நம்ம இப்படி கிண்டி விட்டா. இதை பாருங்கள், இனிமேல் மூடிட வேண்டியதான். ஒரு கொதி வரட்டும், மூடிடுவோம். இந்த கொதி வந்துருச்சு பாருங்கள் சைடில். இனிமேல் மூடிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்லோலேயே வச்சுருவோம் ஒரு அஞ்சு நிமிஷம். ஏன்னா நம்ம தம்மு தான் போட போகிறோம், அதெல்லாம் சூப்லேயே நல்லா வெந்துடும். மூடிடுவோமா? இந்த பாருங்கள், இந்த லெவலில் லெமனை ஊற்றிடுவோம் நம்ம. அவ்வளோதான். ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு இன்னும் நான் ரெண்டு நிமிஷத்தை தம் போட்டுற வேண்டியதான். கிண்டவே கூடாது. எப்படி இருக்குது பாருங்கள் அழகா. இப்போ தம் போட போகிறோம். அதை சட்டி சூடாயிடுச்சான்னு பார்க்குறது ஊற்றுனா அது பாருங்க எப்படி புஷ்ஷுன்னு வருது பாருங்க. பாருங்க, தண்ணி வற்றிடணும், உடனே வற்றிடணும். அப்போனா இது தம்முக்கு ரெடி. கீழே இருக்க கல் ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்க. அப்புறம் தெரியாதவங்களுக்கு தான் இதை சொல்கிறேன், எல்லாருக்குமே தெரியும். என்னடா இதை சொல்கிறேன்னு அதிங்க, தெரியாதவங்களுக்கு இதை சொல்கிறேன். இப்போ கீழே வச்சாச்சு தோசை கல். இப்போ மேலேயும் வைக்க போகிறேன். இந்த பாருங்க, ரொம்ப சுடும். அவ்வளோதான், வச்சாச்சு. இனிமேல் இதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்ப்போம். அவ்வளோதான், சூப்பராக சுவையான பிரியாணி ரெடி ஆகிடும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி இல்லை பாருங்கள், எவ்வளோ பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள் பிரியாணி. இங்கே பார்த்தீங்களா Mutton பீஸு அப்படியே அழகாக வெந்து பீஸ் பீஸாக உழுது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரியாணி. சுவையான பிரியாணி ரெடி. எது எல்லாம் வீட்டு மசாலா தான், ஒரு பொருள் கூட வெளியில் கிடையாது. கரம் மசாலா அந்த பாக்கெட்டு கடை பாக்கெட்டு கிடையாது. நம்ம டேஸ்ட்டு பார்ப்போமா? நம்ம இப்போ செம்ம டேஸ்ட்டுங்க பிரியாணி. Mutton பிரியாணி அடிச்சிக்க யாராலும் முடியாது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி சமையல் அப்படியே பார்த்துருவோம், இருங்க. இன்றைக்கி என்னுடைய சாப்பாடு பார்ப்போமா? Mutton பிரியாணி பாருங்க, சுவையான Mutton பிரியாணி எப்படி இருக்குது பாருங்கள் பீசஸ்லாம். அது போக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எனக்கு. அது போக முட்டை பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். வேக வச்சு பெப்பர் தூள் போட்டு மிளகு மிளகு சீரகம் பெப்பர் தூள் போட்டு ஒரு டிஷ்ஷு. அது போக பச்சடி எல்லாம் முடிச்சா நமக்கு திருப்தி ஆகணும்ல, அதுக்கு இந்த மாம்பழம், சுவையான மாம்பழம். இன்றைக்கி அவ்வளோதான் என்னுடைய மெனு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எல்லாரும். Okay friends.